ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். லைவ்ல இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ளே அமித் மனைவி அவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசுகிறாங்க. அமித் என்ன பண்ணுறாரு, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போய் டாஸ்க் பண்ணுறாரு. டாஸ்க் முடிச்சுட்டு இங்கே வந்து எல்லார்கிட்டையும் ஜாயின் பண்ணுறாரு. எல்லார்கிட்டையுமே ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. அமித் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அமித்தை கூட்டின்னு வந்து தனியாக பேசுகிறாங்க. நான் என்ன சொன்னனோ அதை தாங்க அமித் ஒய்ஃபும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது வந்து நீ எதுக்கு அவங்க கூட போய் உக்காந்த, அவங்களுடைய பேட் வைப்ரேஷன்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க பேசணும் நினைக்கிறதெல்லாம் உன்னை வச்சு பேச வச்சுட்டாங்க. நான் என்ன நினைச்சேனோ அதுதாங்க அமித்தனுடைய ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமித் ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, உன்னை பத்தி எனக்கு தெரியும், எங்க பேசுறாங்களாம் வச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ வந்து டவுன் ஆகாத, நீ நல்லா பிக்கப் ஆகு, நல்லா கேம் விளையாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இரு, அதாவது வந்து நியூட்ரலாக இருக்காத, எந்த பக்கம் நியாயமோ அந்த பக்கம் பேசு, அநியாய பக்கம் போகாத. பார்வதிக்கிட்டையும் சரி சாண்ட்ராகிட்டையும் சரி போய் பேசவே பேசாதன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து ஜாலிக்குனா பண்ணு, பாட்டு பாடு, எதுனா ஒன்று போடு, சீரியஸ் கான்வர்சேஷன்லாம் போய் உக்காராத. பார்வதிக்கு அந்த மீன் சாமான கழுவ முடியலனாக்கா பார்வதி போய் சொல்லிட்டா நீ ஏன் போய் சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. லாஸ்ட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, லாஸ்ட் 2 வாரம் வந்து அமித்னுடைய கேமே வேற மாதிரி போயிட்டு இருக்கு, ஒரு அக்லி கேம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. கரெக்டாக அவங்களும் அதை தான் சொல்றாங்க. லாஸ்ட் 2 வாரமா வந்து உன்னுடைய கேமே நல்லா இல்லை. அமித்தனுடைய ஒய்ஃபும் அதை தான் சொல்றாங்க. லாஸ்ட் 2 வீக்ஸாக வந்து உன்னுடைய கேமே நல்லா இல்லை, நீ கேப்டன்ஷிப் ஆனதுலேருந்து, அதாவது மிட் வீக்லேருந்து, கேப்டன்ஷிப் மிட் வீக்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ வந்து உன்னுடைய கேமே லூஸ் பண்ணிட்ட, உன்னை ஃபுல்லாக பேட் வைப்ரேஷன் தான் இருக்கு, நீ அதுலேருந்து வெளியே வந்துரு, பார்வதிக்கிட்டையும் சரி சாண்ட்ராகிட்டையும் சரி போய் உக்காந்து சீரியஸ் டிஸ்கஷன் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அமித் வந்து கனி பக்கம் சேர்றதுக்கும் ட்ரை பண்ணாரு, அவங்க வந்து சேர்த்துக்கல. அதுக்கப்புறமா தான் இவன் வந்து பார்வதி பக்கம் போய் ஜாயின் பண்ணாருன்னு சொன்னேன். கரெக்டாக அதுதான் இவரும் சொல்றாரு, என்னை அவங்ககிட்ட சேர்த்துக்கவே இல்லை, பேசவே விட மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி அமித் சொல்றாப்புல. அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்கனாக்கா, அதை விட்டுட்டு அவங்க கிட்ட சேரலைன்னா பரவாயில்ல, நீ இண்டிவிஜுவலா விளையாடு, உன்னுடைய தனித்தன்மையை இங்க காட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ எதுக்கு இங்க வந்த, நீ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்ட, பாட்டு பாடுவேன், நீ பாட்டு பாடுவேன்னு காமிச்சிட்ட, டைரக்ட் ஆகணுன்ற எண்ணத்தையும் காமிச்சிட்ட, அடுத்தது நீ என்ன அதை மக்களுக்கு காட்டு, இந்த மாதிரி குரூப்போட சேர்ந்துலாம் உட்காராத அப்படின்னு கண்டிஷனா சொல்றாங்க. அமித் மணி வந்து நல்லா டோஸ் விட்டாங்க. அதாவது வந்து அன்பு பாசத்தினால அமித்துக்கு டோஸ் விட்டாங்க. ரெண்டாவது வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைனுடைய வாய்ஸ் என்னமா இருக்குங்க. குழந்தைக்கு வந்து 6 வயசு அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை, ஆனால் கொஞ்சம் மெச்சூரிட்டியா இருக்குது குழந்தை, அழகாகவும் இருக்கு, பாட்டும் நல்லா பாடுது, பேசுறதும் நல்லா பேசுது. சில பேருக்கு சில வரம், நல்ல மனைவி நல்ல குழந்தை, அது அமித்துக்கு கிடைச்சிருக்கு. அமித் மனைவி எல்லாரும் பத்தியும் சொல்லிட்டு வருவாங்க. அதுல கனி வரும்போது கனி கிட்ட சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப கைண்டா இருக்கிறீங்க, கொடுக்குற அன்பு வந்து உண்மையா இருக்கு, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பார்வதி கிட்ட வருவாங்க. பார்வதி நான் உன் கடைசியில சொல்றேன்ட்டு கம்ருதீன் கிட்ட போவாங்க. கம்ருதீன் கம்ருதீன் உன்னுடைய கேமை ஃபோக்கஸ் பண்ணு, யார் என்ன வேணாலும் சொல்லுவாங்க, நீ அழகாக இருக்கிற, ஹேண்ட்ஸமாக இருக்கிற அப்படின்லாம் சொல்லி கேம் விளையாடுவாங்க. அதெல்லாம் கேர் பண்ணாமல் உன்னுடைய கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணு, உன்னுடைய அக்காவை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பார்வதிக்கு இது மண்டையில் ஏறும்னு நினைக்கிறேன். நம்மளை பற்றி தான் சொல்கிறாங்களோ, ஐயாச்சாமி நம்மளை தான் சொல்கிறாங்களோ, பார்வதி சொல்லுவாங்களா எப்போ பார்த்தாலும் ஐயாச்சாமி நம்மளை தான் சொல்லுதோ அப்படின்ட்டு கடைசியில் பார்வதி கிட்ட வராங்க. பார்வதி கிட்ட வரும்போது பார்வதி நீ கேமுக்கோசரம் என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சி கேம் விளையாடாத, கொஞ்சம் சென்ஸோட விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ பாட்டெலாம் பாடிட்டு இருக்காங்க லைவ்ல. இப்போ பாட்டெலாம் பாடிட்டு இருக்காங்க. குழந்தைங்களாம் எல்லாம் ரவுண்டு கட்டிங்கன்னா அந்த கானா பாக்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியே அனுப்பிச்சிடுவார்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.